காணாம போன ஏரிய தேடி படைகளோட கிளம்பியிருக்காரு இவரு.
இது குஜராத். நீங்கள் நம்மளேனாலும் அதான் நிஜம். நாங்கள் ட்ரெக்கிங் போகிறோம், ஏரியை தேடி போகிறோம். இங்கே ஒரு ஏரி இருந்துச்சு, காணாமல் போயிடுச்சு. முழுக்க முழுக்க சீமை கருவேல மரங்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கு போகிறதே ஒரு ட்ரெக்கிங் பாயிண்ட் மாதிரி தான் இருக்குது.
பிரம்மாண்ட ஏரி சிறு குட்டையா மாறின வேதனை அளிக்கக்கூடிய கதை இது.
தூரத்தில் கொஞ்சம் தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை தான் 2 கிராம மக்கள் எடுத்து போயிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 1200 பேருக்கு மேலே இங்கே இருக்காங்க.
பிரதமர் மாநிலத்திலேயே ஏரியை போர்வையாக போர்த்திய சீமை கருவேல மரங்கள் மீட்க களமிறங்கியிருக்காரு தமிழர் ஒருத்தர்.
இங்கே இருக்க மக்களுக்கும் தண்ணி தேவை, இங்கே இருக்க விலங்குகளுக்கும் தண்ணி தேவை. தண்ணீர் எல்லாருக்குமே பொதுவானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு இங்கேயும் எனக்கு நிறையா விஷயம் தெரிய வைக்குது. ஸோ இங்கே நாங்கள் ஒரு 12 ஏரிகள் சீரமைக்க போகிறோம். ஸோ அதில் ஒரு ஏரி தான் இப்போ பார்க்க வந்திருக்கோம். என்ன பெரிய ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் எப்படி சீமைக்கருவேல மரங்கள் அங்கே இருக்க ஏரி குளங்களை ஆக்கிரமிச்சிருக்கோ அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்குது குஜராத்தில். ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா வந்து சீமைக்கருவேல மரங்கள் வந்து பெருசாக தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னு நானே நினச்சிட்டு இருந்தேன். மற்ற பகுதிகளில் பார்த்துருக்கேன், பட் இந்த அளவு பார்த்ததில்லை. பட் குஜராத்தில் எங்கே பார்த்தாலும் சீமைக்கருவேல மரங்களாக தான் இருக்குது. இது ஒரு ஏரி, இது எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இயற்கை ஆர்வலரான நிமல் ராகவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல ஏரி குளங்களை மீட்டெடுத்துட்டு வராரு. அந்த வகையில குஜராத் மாநிலம் கட்ச் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புஜ் அப்படின்ற பகுதிக்கு ஏரிய மீட்டெடுக்கிறதுக்காக போயிருக்காரு. தன்னுடைய குழுவினரோட ஏரிய தேடி போறேன் அப்படின்னு சொல்லி வீடியோவை பதிவிட்டிருக்காரு. ஏரியே காணாம போச்சுங்க, எங்க போச்சு அப்படின்றத தான் நாங்க இப்ப தேட கிளம்பி இருக்கோம் அப்படின்னு சொல்லி சீமை கருவேல மரங்களால போர்த்தப்பட்ட ஏரிய தேடி போயிருக்காங்க. நம்ம ஊர்ல அதிக அளவுல இந்த மரங்கள் இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா குஜராத்லயும் அதிக அளவுல இருக்குங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை பகிர்ந்திருக்காரு. இவ்வளோ பெரிய ஏரியை நம்பி 2 கிராமங்கள் இருக்கு. சுமார் 1200க்கும் மேற்பட்டோர் இங்க இருக்கக்கூடிய தண்ணீரை நம்பி தான் இருக்காங்களாம். ஆனா இந்த தண்ணீர் இப்போ வெறும் சின்ன குட்டையில இருந்து தான் கிடைக்குது. இவ்வளோ பெரிய ஏரிய காணா இந்த ஏரிதான் இப்போ ஒரு சிறு குட்டையாவே மாறி இருக்கு. இந்த தண்ணியை தாங்க இவ்வளோ பேரும் பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் பகிர்ந்திருக்காரு. பொதுவா இவர் ஒரு வீடியோ போடுறாருன்னா கண்டிப்பா அடுத்து டிரான்ஸ்பர்மேஷன் வீடியோவை போடுவாரு அப்படின்றது நல்லாவே தெரியும். அந்த வகையில இந்த கருவேல மரங்கள் அகற்றப்பட்டு காணாம போன ஏரிய கண்டுபிடிச்சு மீட்டெடுத்து கொண்டு வரக்கூடிய வீடியோவுக்காக எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி நிறைய செய்திகளுக்கு Behindwoods பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.